நாங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் இன்னைக்கு இந்த ஒரு அற்புதமான ஒரு படத்தோட உங்க முன்னாடி வந்து நிற்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஆ உங்க பேர் என்னம்மா பார்வதி பார்வதி ரொம்ப அழகா சொன்னாங்க ஒரு பாசிட்டிவ் வைப் எடுத்துட்டு வரேன்ட்டு அந்த பாசிட்டிவிட்டி ஏதோ படம் வந்து கோபத்தை பத்தி இருந்தாலுமே இந்த படத்தில் நிறைய பாசிட்டிவிட்டி இருக்கு ஸோ நம்ம நானி சாரை வந்து நம்ம வந்து ஈயா பார்த்துருக்கோம் ஒரு புராண கால ஒரு ஹீரோவாக பார்த்துருக்கோம் நம்ம அப்புறம் ஒரு கிரிக்கெட் எந்தூசியாஸ்டாக பார்த்துருக்கோம் இதில் வேறு அவதாரமாக வராரு அவரு ஸோ எப்பவுமே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுற ஒரு ஆக்டர் சூஸ் பண்ணுற படங்கள் ரொம்ப அழகாக இருக்கும் நம்மளுக்குமே ஆஸ் அன் ஆடியன்ஸ் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அடுத்து எஸ்டே சூர்யா சாரோட ஒரு மேட் கிரியேட்டிவிட்டி நம்ம எல்லாருக்கும் தெரியும் ஆஸ் அ டெரெக்டர் ஆஸ் அன் ஆக்டர் அவர் எதில் கை வச்சாலுமே அதில் ஏதோ ஒரு மேட்னஸ் ஒரு ஒரு பரபரப்பு ஒரு வெறித்தனம் ஏதோ ஒன்று இருக்கும் இதுலேயும் அது கண்டிப்பாக இருக்கும் அண்ட் பிரியங்கா அண்ட் அதித்தி உங்களோட கொ கம்மியான ஒர்க் தான் நான் பார்த்துருக்கேன் பட் போத் ஆஃப் யூ ஆர் ஃபினாமினி டேலண்டட் உமன் எனக்கு ரொம்ப ப்ரவுடாக இருக்கு ரொம்ப அழகான ரொம்ப டேலண்டடான பெண்கள் ரெண்டு ஸ்ட்ராங்கான கேரக்டர்ஸ் இந்த படத்தில் இருக்குங்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்கு அண்ட் என்னோட கேரக்டருமே அம்மா ரொம்ப அழகான ஒரு கேரக்டர் இதில் கொடுத்தது ஸோ வெரி ஹாப்பி டு பி பீஹியர் அவ்வளோதான் அண்ட் விவேக் இஸ் பிரில்லியன்ட் டிரெக்டர் அவர் வந்து நம்ம வேலை செய்யறதுக்கு தயாராக இருந்தால் அவர் கட்டும் சொல்ல மாட்டார் ஷார்ட் எடுத்துக்கிட்டே இருப்பார் ஸோ இன்னும் ஒரு பத்து நாள் கொடுத்திருந்தோம்லான்னா இல்லை ஒரு ஒரு மாதம் கொடுத்துருந்தோம்னா அவர் ஷூட் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு டப்பிங் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு எடிட்டிங் பண்ணிக்கிட்டே இருந்திருப்பாரு ஸோ நாங்கள் எல்லாருமா சேர்ந்து போடுந்தா சாமி நல்லா வந்திருக்கு படம் போதும் நிப்பாட்டிக்கலாம் நம்ம கிட்ட கொண்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே முயற்சி பண்ணி ஒரு நல்ல படத்தை எடுத்துகிட்டு வந்திருக்கோம் எல்லா படங்களையும் என்னோடையும் இல்லை நல்லா ஆனஸ்ட்டாக முயற்சி போட்டு உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வர எல்லா படத்தையும் சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லாரும் வந்து தியேட்டருக்கே வந்து பார்த்து படத்தை பார்த்து உங்களோட பிளெஸிங்ஸ் கொடுங்க உங்களோட உண்மையான ஃபீட்பேக் கொடுங்க அண்ட் ஐம் ஜஸ்ட் ஜஸ்ட் வெரி ஹாப்பி டு பி ஹர் மறுபடியும் மறுபடியும் அவங்க முன்னாடி வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் எனக்கு வந்ததுக்கு ஐம் வெரி வெரி தேங்க்ஃபுல் தேங்க்யூ ஃபார் ஆல் த லவ் தேங்க்யூ ஃபார் ஆல் த சப்போர்ட் இந்த இந்த வாட்டி தமிழ் படம் ப்ரமோட் பண்ண வரல ஒரு தெலுங்கு படம் பட் இட் இஸ் ரிலீஸிங் இன் தமிழ் ஆல்சோ இந்த படத்தை ப்ரமோட் பண்ண வந்திருக்கோம் ஸோ சரி போதா சனிவாரம் அது த தெலுங்கில் சூர்யா சாட்டர்டே அது சொல்லி சொல்லி எனக்கு அது அப்படியே ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு ஸோ நானி கூட எனக்கு வந்து ரெண்டாவது படம் ஃபஸ்ட் கேங் லீடர்னு ஒரு படம் பண்ணும் அண்ட் இது செகண்ட் ஃபில்ம் இட்ஸ் ரியலி அ ஸ்பெஷல் ஃபில்ம் இந்த ஷாரூன்னு ஒரு கேரக்டர் இட்ஸ் அ பியூட்டிஃபுல் கேரக்டர் விவேக் ரொம்ப அழகாக இந்த கேரக்டர் எழுதியிருக்காங்க எல்லாருக்கும் இந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் எல்லோரும் கனெக்ட் பண்ணுவாங்க எஸ்டே சார் கூடயும் இது ரெண்டாவது படம் டான் படம் படம் பண்ணியிருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து அண்டு இந்த படத்தில் வந்து நிறையவே அவங்க த்ரூ அவுட் அவங்க கூடியே ட்ராவல் ஆகிற மாதிரி ஒரு இஸ் இது நிறைய ஒரு இது இருக்குது கேரக்டர் இருக்குது நிறைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்குது சார் கூட அண்டு இந்த வாட்டி நிறைய ஐ லேர்ன்ட் அ லாட் ஃப்ரம் எஸ்ஜே சூர்யா சார் அண்டு அதிதி வி ஹாவ் வெரி ஃப்யூ சீன்ஸ் டுகெதர் பட் ஹேட் அ கிரேட் டைம் ஒர்க்கிங் வித் யூ அபிராமி மேம் இட்ஸ் எ பிளெஷர் ஒர்க்கிங் வித் யூ அண்ட் எல்லோரும் வந்து ரொம்ப ஹானஸ்ட்டாக இந்த படத்துக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாரும் ஃபில்மில் பண்ணியிருக்கிற எல்லாருமே கேரக்ட் எல்லா கேரக்டரும் பண்ணியிருக்கிறவங்களும் அப்புறம் க்ரூ எல்லாருமே ரொம்ப ஹானஸ்ட்டு எஃபர்ட் போட்டிருக்காங்க எப்பவுமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லா படத்துக்கும் இதே மாதிரி சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக பார்த்துட்டு ஐ மீன் கீப் சப்போர்ட்டிங் அஸ் அண்ட் தேங்க்யூ அவ்வளோதான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப

Yeah, first of all, Vivek sir, I think all credit goes to him because uh, he's the one behind this entire project. And uh, then of course, Nani sir. Uh, Nani sir, yes. <laughs> Nani is a gem of a person. Uh, I cannot begin to explain how much uh, I had fun working with him and we had a lot of conversations. ரொம்ப ஜெனான ஒரு பர்சன் அண்ட் எனக்கு ஆக்சுவலி தெரியாது அவர் வந்து டிரெக்ஷன் தான் ஃபர்ஸ்ட் வந்தார் டிரெக்ட் டிரெக்ட் பண்ணுறதுக்கு தான் வந்தாருன்னு எனக்கு தெரியல ஸோ சோ மெனி ஸ்மால் திங்ஸ் தட் விட் கான்வெர்சேஷன்ஸ் அபவுட் ஐ வில் ரியலி சேரிஷ் எயிட் ஃபார்ஸ்ட் ஆஃப் மை லைஃப் பிரியங்கா இஸ் இஸ் த செகண்ட் ஐ எம் ஆக்டிங் வித் யூ ஸ்மால் போர்ஷன் Adilim, small portion, idilim, small portion, but I hope we have a bigger uh, portion in future. His, his performance is so intense in everything that I've seen. So I unfortunately didn't have any scene with you this time except for your blessing, like I mentioned. I wrote a blessing, but um, I hope this movie reaches to everybody and. Uh, ஹைதராபாத் மட்டும் இல்லை தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலயும் அது வந்து மக்களை ரீச் ஆகணும்னு நான் ப்ரே பண்ணிக்கிறேன் ஸோ தேங்க் யூ வெரி மச்ஸ் ஆல் ஐ ஹாவ் டு சே